Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம கங்காவை தான் காட்டுறாங்க. சாகருக்கும் அவளுக்கும் சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிச்ச ஃபுட் இருக்கும். அதை வாங்கிட்டு போயிட்டு இந்த இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறா. அப்போ அவன் சொல்றான், இந்த மாதிரி என்னோட கையில ஃபுல்லா நிறைய பேக்ஸா இருக்கு, அதனால நீ எனக்கு ஊட்டி விட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே இவளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஆசையா அவனுக்கு ஊட்டி விடலான்னு போனா டக்குன்னு பக்கத்துல இருக்கிற அந்த ஃப்ரெண்டுக்காரி வந்து அவனுக்கு ஊட்டி விட்டுடுறா. உடனே இதை பார்த்து நம்ம கங்காக்கு அவ்வளோ கோவமா வருது. இவ்வளோ திமிரு இருந்தா இந்த மாதிரி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கா. இன்னமும் அந்த ஃப்ரெண்டுக்காரி வந்து அவன்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கா. சாகர் எவ்வளவு டேஸ்டா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் அவன்கிட்ட பேசிட்டு இருக்கா. அதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு செம்மையா கோவம் வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சாகர் சொன்னான், கங்கா இந்த மாதிரி இவளுக்கு ஜுவல்ஸ் எல்லாம் வேணுமாமா, அதனால பக்கத்துல இருக்கிற கடைக்கு நான் போறேன், நீ வந்துரு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போறான். டக்குன்னு அந்த ஃப்ரெண்டுக்காரியும் அவன் கையில இருந்த அந்த ஃபுட்டையும் வந்து இதை வந்து டஸ்ட்பின்ல போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிடுறா. உடனே இவளுக்கு கடுப்பா ஆகுது, எவ்வளவு திமிரு இவளுக்கு, இவ சாப்பிட்டுட்டு கொடுத்ததை நான் போய் குப்பையில போடணுமா, ஏன் இவளுக்கு கை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோவத்துல தூக்கி வீசுவான். அதுக்கப்புறம் வந்து புலம்பிக்கிட்டே இருக்கா, எதுக்கு வந்து இந்த சாகர் இவ பின்னாடி சுத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க பார்த்தா சாகர் வந்து அந்த கடையில அவளுக்கு கொலுசெல்லாம் வந்து காட்டிட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டிக்கிட்டு இருக்கான். கொலுசு வாங்கி கொடுக்க போறானா என்னன்னு தெரியல. இதெல்லாம் பார்த்த கங்காக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. என்னடா இது கொலுசு வாங்கி கொடுக்க போறானா அப்படின்னு சொல்லிட்டு பழைய விஷயத்தெல்லாம் நினைச்சு பாக்குறா. சாகர் வந்து இப்படிதான் அவளோட பர்த்டேக்கு அவன் வந்து ஆசையா வந்து கொலுசு வந்து கிஃப்ட் பண்ணி அவனே அவளோட காலில் மாட்டி விட்டுருப்பான். அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு எனக்கு வாங்கி கொடுத்த கொலுசை இப்ப வேற ஒரு பொண்ணுக்கு வாங்கி கொடுக்க போறானா, இவனை பார்க்கும்போது என்ன சொல்றதுனே தெரியல, எதுக்கு இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்துல அப்படியே காலை அப்படியே எட்டி உதப்பா. அவளோட காலு வலிக்கும், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கத்துவான். டக்குன்னு பக்கத்துல வந்து யாரோ கையை வைப்பாங்க. உடனே சாகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா திரும்பி பாப்பா. பார்த்தா வேற யாரோ. உடனே ஷாக்காயி யாருங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. இல்ல உங்க காலில் அடிபட்டுச்சு, இப்ப பரவாயில்லையான்னு கேட்டா, இப்ப ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த கடைக்காரர்கிட்ட வந்து காசு கொடுத்து பேரம் பேசிக்கிட்டு இருக்கா. இன்னும் கொஞ்சம் கம்மியா வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம். இவ கியூட்டா பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே அந்த பையன் பார்த்துட்டு அப்படியே போட்டோ எடுத்துட்டே இருக்கான். இவன் ஒரு போட்டோகிராஃபர் போல, அதனால அவன் எக்கச்சக்கமான போட்டோஸ் வந்து நம்ம கங்காவை வந்து எடுத்துக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கங்கா கவனிச்சிடுறா, யோ என்னையா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க, நீ யாரு என்னன்னே எனக்கு தெரியல, என்ன பார்த்து போட்டோ எடுத்துட்டே இருக்க, உனக்கு என்ன திமிரா, ஒழுங்கு மாதிரியா போட்டோ எல்லாம் காட்டு, இப்பவே எல்லாத்தையும் டெலீட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கா. அப்ப வந்து இதை வந்து சாகரும் அந்த ஃப்ரெண்டுக்காரையும் பாத்துடுறாங்க. உடனே சாகர் வந்து ஓடி வரான். என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்டா, இந்த பாரு சாகர், இவன் யாருன்னு எனக்கு தெரியல, என்னை போட்டோ எடுத்துட்டு இருக்கான், நீ என்னன்னு கேளு அப்படின்னு கேட்ட உடனே, ஓ இவர் யாருன்னு உனக்கு தெரியாதுல்ல, நான் சொல்ல மறந்துட்டேன், என்னோட ஃப்ரெண்ட் இருக்கால, இவரோட அண்ணன் தான் இவரு, சரியா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்ன உடனே, என்ன சொல்ற, அப்படியா உனக்கு தெரியுமா இவரை அப்படின்னு கேட்டா, ஆமா எனக்கு நல்லாவே தெரியும், இவர் ரொம்ப நல்ல மனுஷன் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்ல இவளுக்கு ஒண்ணுமே புரியலவோ அப்படியா அப்படிங்கிற மாதிரியே அப்படியே யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்து அவ சாகரை வந்து வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு கூட்டு போயிட்டு கேட்டுட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் அந்த ஆள் பண்றது தப்பு தானே, ஏன் வந்து அவருக்கு நீ இதெல்லாம் சொல்ல மாட்டியா, யாருன்னே தெரியாது என்ன என்ன வந்து இந்த மாதிரி போட்டோலாம் எடுக்கிறாரு, இந்த மாதிரி எல்லாரையும் எடுப்பாரா, இதெல்லாம் எனக்கு என்னமோ சுத்தமா பிடிக்கவே இல்லை. அப்புறம் அந்த பொண்ணு கூட ரொம்ப க்ளோஸா இருக்கியே, அவ்வளோ இன்னும் உனக்கு க்ளோஸா அப்படிங்கிற மாதிரிலாம் இவ திட்டிகிட்டு இருக்கா. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, இவங்க ரெண்டு பேருமே என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், என் கூட ஒன்னாதான் படிச்சாங்க, அதனாலதான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்க வந்து அந்த பொண்ணு இருக்கால, அந்த ஃப்ரெண்டுக்காரி, அவ வந்து அவன் அண்ணனை பார்த்து சிரிச்சுட்டு கேக்குறா, என்னன்னா அந்த கங்காவை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போலயே, எங்க போட்டோலாம் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டோஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்கா. இங்க வந்து சாகருக்கு வந்து சாரதா போன் அழைக்க ஆரம்பிச்சிடுறாங்க போல. ஐயோ அம்மா கூப்பிடுறாங்க வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போறாங்க. அப்ப வந்து நம்ம கங்கா முதல்லயே வீட்டுக்கு போயிடுவான். அங்க பார்த்தா சாரதா வந்து டைனிங் டேபிள்ல வந்து எல்லாத்தையும் பரிமாறிட்டு இருக்காங்க. என்னென்ன சாப்பாடுலாம் வந்து சாகர ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பாங்க போல. உடனே வந்து நம்ம கங்கா என்ன பண்றா, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்றா. அம்மா நீங்க போங்கம்மா நான் பாத்துக்கிறேன், நானே சாகருக்கு பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டு இருக்கா. அப்ப அங்க வேலைக்காரங்க வராங்க. அவங்க கிட்ட வந்து இந்த பாருங்கக்கா இதுல எவ்வளவு ஆயில் இருக்கு, இந்த மாதிரி ஆயிலி ஃபுட் எல்லாம் அவன் சாப்பிட மாட்டான், அதனால நல்லா அழகா வந்து செஞ்சு எடுத்துட்டு வாங்க, அவனுக்கு பிடிச்ச ஐட்டம் கேசரி ரொம்ப பிடிக்கும் அதை எடுத்துட்டு வாங்க, அப்புறம் பால் பாயாசம், அப்புறம் வந்து ரவா லட்டு எல்லாமே எடுத்துட்டு வாங்க ஓகேவா அப்படிங்கிற மாதிரி அவ பாட்டு அடுக்கிக்கிட்டே இருக்கா. உடனே வந்து இதெல்லாம் பாக்குற சாரதாக்கு செம்மையா கோவம் வருது. நான் தான் இவளோட அம்மா, ஆனா வந்து எனக்கு தெரியாததெல்லாம் இவ தெரிஞ்சு வச்சிருக்காளா, இவளை என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறா. அதுக்கப்புறம் இந்த பாரு கங்கா, நீ வந்து ஃபர்ஸ்ட் கிச்சனுக்கு போயிட்டு எல்லா வேலையும் போய் பாரு, நான் வந்து பரிமாறிக்கிறேன் சரியா, நீ போ அப்படின்னு சொன்னோடனே இவளோட முகமே மாறிடுது. உடனே வந்து அப்படியே சோகமா ஆயிட்டு அப்படியே போறா. அப்ப கரெக்டா சாகர் வந்துடுறான், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. உடனே வந்து சாகர் வந்து டேபிள்ல வந்து அவ பிளேட்ல எல்லாமே வச்சிருப்பாள் சாப்பாடுலாம். பார்த்தோன்னே கங்கா எங்க போற, எனக்கு தெரியும் நீ தானே அதெல்லாம் வச்ச, பார்க்கவே சூப்பரா இருக்கு, அப்படியே டெம்டிங்கா இருக்கு, எனக்கு எதெல்லாம் பிடிக்குமோ பார்த்து பார்த்து வச்சிருக்க, வா வா எனக்கு வந்து பரிமாறு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். உடனே இவ சிரிச்சுக்கிட்டே அவனுக்கு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வைக்கிறா. இது சாப்பிடு அது சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பாக்குற சாரதாக்கு பயங்கரமா கோவம் வருது. அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த அத்தைக்காரிக்கு அதுக்கு மேல கோவம் வருது. உடனே வந்து சாரதாவை வந்து கூப்பிட்டு, இதை பாருங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த கங்காவை பாத்தீங்களா, அப்படியே சாகரை வளைச்சு போடலான்னு பாக்குறா, முடிஞ்ச அளவுக்கு அவள்கிட்ட இருந்து அவளை தள்ளியே வைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஏத்தி விட்டுட்டு இருக்கா.
அப்ப சாரதாக்கு டக்குன்னு ஒரு ஐடியா வருது. ஃப்ரெண்டுக்காரிய பார்த்த உடனே, உடனே நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு சாகர் பக்கத்துல வந்து அவளை உட்கார வைக்கிறா. நம்ம கங்காவை தள்ளி விட்டுட்டு கங்காவுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதோட கங்காவும் அப்படியே பார்த்துட்டே இருக்கா ஏக்கமா. சாகர் கூட வந்து அந்த பொண்ணு ரொம்ப க்ளோஸா வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பாக்குற சாரதாக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அப்புறம் வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரியோட அண்ணங்காரனும் கங்காவே பார்த்து அப்படியே சைட் அடிச்சுட்டே இருக்கான். அப்படியே வலிஞ்சிக்கிட்டே பார்த்துட்டு இருக்கான். இங்க வந்து அப்படியே கங்கா அப்படியே முறைச்சிட்டு இருக்கா, என்னடா அது இப்படி க்ளோஸா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரி சட்னி கேக்குறா. இந்த பாரு அதான் சட்னி கேக்குறாள் எடுத்து வை அப்படிங்கிற மாதிரி சாரதா சொன்ன உடனே இவளும் அப்படியே முறைச்சிக்கிட்டு புலம்பிக்கிட்டே வந்து ஒரு கிரீன் சட்னியை வந்து எடுத்து வைக்கிறா.
அப்ப வந்து வேணும்னே அவளோட ட்ரெஸ்ல வந்து அந்த சட்னியை வந்து கொட்டிடுவா கோவத்துல. உடனே வந்து சாரதா திட்டுவாங்க, என்ன பண்ணிட்ட கங்கா, உனக்கு வந்து பார்த்து கூட பரிமாற தெரியாதா, போ அவங்களுக்கு வந்து பாத்ரூம் போய் கூட்டு போய் ஹெல்ப் பண்ணு போ அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்ன உடனே உடனே அவளும் போறா. அவளும் போயிட்டு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஊற்றி விடுறா. அவங்களும் வந்து கிளீன் பண்ணிக்கிறா. அப்பதான் வந்து கேட்குறா, அந்த மாதிரி சாகரும் நீங்களும் ரொம்ப க்ளோஸோ அப்படின்னு கேட்டா, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறா. எவ்வளவு நாளா உங்களுக்கு சாகரை தெரியும் அப்படின்னு கேட்டா, ரொம்ப நாளா தெரியுமே அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அவளுக்கு இதெல்லாம் கேட்க கேட்க செம்மையா கடுப்பாகுது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு மறுபடியும் போய் சாப்பிட ஆரம்பிச்சிடுறா. உடனே இவளும் வந்து சாகர்கிட்ட போயிட்டு, சாகர் என்ன அதுக்குள்ள சாப்பிட்டியா, இந்தா ஒரு சப்பாத்தி வச்சுக்கோ, இதெல்லாம் நீ சாப்பிட்டுதான் உனக்கு எனக்கு தெரியும், நீ சாப்பிடுவ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகாரமா சொல்றா. இதெல்லாம் பார்த்த உடனே சாரதா கோவப்பட்டு, கங்கா நீ சும்மாவே இருக்க மாட்டியா, அவனுக்கு வயிறு ஃபுல்லாயிடுச்சுன்னா அவன் சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிருவான் சரியா, நீ வந்து அப்படியே திணிக்காத அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமா ஹார்ஷா பேசிடுவாளா. அப்படியே கங்காவுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். இதை பாட்டி கவனிச்சுட்டு உடனே வந்து கங்கா அப்படிங்கிற மாதிரி பாட்டி கூப்பிடும். சொல்லுங்க பாட்டி என்னாச்சு அப்படின்னு கேட்க, உடனே வந்து இன்னைக்கு நீ ஆசிரமத்துக்கு கிளம்பணும்ல, அதனால சீக்கிரமா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே கங்காவோட மூஞ்சே மாறிடுது. அப்படியே சோகமா ஆயிடுறா. இதை கேட்டா நம்ம சாகருக்கு அப்படி பயங்கர ஷாக்கு. என்ன சொல்றீங்க, கங்கா வந்து ஆசிரமத்துக்கு போறாளா, எதுக்கு போறா, அதெல்லாம் போக வேணாம், நான் இங்க இருக்கும்போது என் கூடயே தான் கங்காவும் இருக்கணும், அதனால கங்கா இங்கேயே இருப்பா, இவ்வளவு பெரிய இடத்துல கங்காக்கு எங்க இடம் இல்லையா என்ன அப்படின்னு கேட்க, உடனே வந்து இல்ல அதான் குருஜி இருக்காருல்ல அதனால அவன் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் அவர்கிட்ட நானே பேசிக்கிறேன் சரியா, அதனால கங்கா இங்கேயே இருக்கட்டும், கங்கா நீங்க தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு நம்மளோட கங்காக்கு. அப்படியே சிரிச்சுக்கிட்டு அப்படியே ஆனந்தத்துல அப்படியே குதிக்கணும் போல இருக்கு. ஆனா அவ்வளவு சந்தோஷத்தையும் அடக்கி வச்சிட்டு இருக்கா. வேணும்னா நாங்க போயிட்டு கோயில்ல போய் பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கங்காவும் சொல்றா. உடனே எல்லாரும் கோயிலுக்கு தான் கிளம்பி போறாங்க. அப்ப வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரி கையை பிடிச்சிட்டு சாகர் பாட்டு மேலே ஏறி போயிட்டே இருக்கான் படியில. இதெல்லாம் பாக்குற கங்காக்கு அப்படியே பொறாமையா இருக்கு. இவ்வளவு திமிரு அவனுக்கு, கையை பிடிச்சி கூட்டு போறான், நான் இங்க இருக்கேன் எனக்கு கண்டுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொறாமையா வந்து பாத்துட்டு இருக்கா. அப்ப மறுபடியும் வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரியோட அண்ணங்காரன் வந்துடுறான். இவளை வந்து போட்டோ எடுத்துட்டே உட்கார்ந்துட்டு இருக்கான். இவளுக்கு கடுப்பாகுது, உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை, எதுக்கு லூஸ் மாதிரி போட்டோ எடுத்துட்டே இருக்க அப்படின்னு கேட்டா, இல்லையே நான் வந்து ஒண்ணு எடுக்கல, இந்த மாதிரி இந்த கோயில் அழகா இருக்குல்ல, பழமையா இருக்கு, அதனால எடுத்தேன், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுறான். இதெல்லாம் பார்க்க பார்க்க என்னடா அவன் அப்படிங்கிற மாதிரி இவ பாத்துட்டு இருக்கா. அதோட இங்க வந்து அங்கிளை தான் காட்டுறாங்க, வேலையா இருக்காரு. அப்ப அண்ணங்காரன் வந்து போறான். போன உடனே ஏய் நில்றா, என்னதான் நினைச்சிட்டு இருக்க, வீட்டுல இப்படியே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்கியா, உன்னோட தம்பி சாகர் வந்து லாயரா ஆக போறான் என்ன மாதிரி, ஆனா நீ இன்னும் தெண்டத்துக்கு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே இவனுக்கு பயங்கரமா கோவம் வருது. எதுக்கு இந்த மாதிரி சொல்றீங்க போறீங்க, ஒரு நாள் நான் கண்டிப்பா பிசினஸ் மேனா ஆகிதான் காட்டுவேன், அப்போ வந்து எல்லாரும் என்னை வந்து புகழ்ந்துதான் தள்ளுவீங்க, இப்போ என்னை வந்து எல்லாம் அசிங்கம் தான் படுத்துவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல உடனே வந்து இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல பயங்கரமான சூடான வாக்குவாதம்லாம் போயிட்டு இருக்கு. இங்க அப்படியே சாகர் கங்காவை தான் காட்டுறாங்க. இங்க வந்து மேல வந்து கோயிலுக்கு போயிடுறாங்க. அப்படியே சாகர் வந்து கங்காவையும் கங்கா வந்து சாகரையும் பார்த்துட்டே இருக்கும்போது கண்ணை மூடு அப்படின்னு சொல்லிட்டு சாகர்கிட்ட வந்து கங்கா வந்து கண்ணால சொல்லுவா. அவனும் கண்ணை மூடிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருப்பான். அதோட அந்த நெருப்பு
வைப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து அதை கண்ணுக்கு காட்டுவாங்க. ஸோ அப்படி 2 பேரும் ஒரே நேரத்துல கையை வைக்கிறாங்க அந்த நெருப்புல. ஸோ அப்படியே 2 பேரும் ஐ கான்டாக்ட்ல பார்த்துட்டே இருக்காங்க.
கங்கா வந்து அப்படியே கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு இருக்கா. இந்த மாதிரி சாகர் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், நாங்க 2 பேரும் சீக்கிரமாவே ஒண்ணு சேரணும், அதுக்கு நீ தான் கடவுளை உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வேண்டிட்டு இருக்கா. அப்போ வந்து கரெக்டா அந்த ஃப்ரெண்டுக்காரி டக்குன்னு சாகரோட கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறா. இழுத்துட்டு போயிட்டு, நீங்க பாரு சாகர், இங்க ஒரு பெல் இருக்கு, இந்த பெல்லை வந்து அடிக்கணும், ஆனா எனக்கு எட்ட மாட்டேது, எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் எதை பத்தியுமே கண்டுக்காம டக்குன்னு அவளை தூக்கிடுறான். தூக்குன வேகத்துக்கு அவ வந்து பெல் அடிச்சிட்டு இருக்கா. இதை பார்த்த கங்காக்கு அப்படியே கட்டுக்கடங்காத கோவம் வருது. அப்படியே அதிர்ச்சியில பாத்துட்டு இருக்கா. அதுக்கோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.